கேது எந்தெந்த இடத்துல எல்லாம் நிற்கும்போது பெரிய அளவிலான கர்ம பலன் தோஷங்களை கொடுக்கும். செவ்வாய் கேதுவோட சேர்ந்திருக்கும் போது, சனி கேதுவோட சேர்ந்திருக்கும் போது, சந்திரன் கேதுவோட சேர்ந்திருக்கும் போது, சூரியன் கேதுவோட சேர்ந்திருக்கும் போது, அல்லது ஆறு பன்னிரெண்டுன்னு சொல்லக்கூடிய கர்ம பாவகங்கள் முன்பிறவி ஜென்ம அமைப்புகளை குறிக்கக்கூடிய பாவகங்களில் கேது தனித்திருக்கும் போதோ, கடகம் மகரம் துலாம்னு மற்றும் மேஷம்னு சொல்லக்கூடிய ஒன்று ஏழு நான்கு பத்துன்னு சொல்லக்கூடிய கேந்திர பாவகங்களில் கேது தனித்திருக்கும் போதுமே நிச்சயமாக கர்ம பலன் நிறைந்துள்ளது. குறிப்பாக இந்த அமைப்புடைய ஜாதகர்கள், இந்த அமைப்பை உடைய நபர்கள் தான் கேது தசாபுக்திகளில் எதை செய்யக்கூடாதுங்கிற விஷயத்த முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கேது தசாபுக்தியில் மிக முக்கியமான விஷயங்கள் நிறைய இருக்குது. அதில் வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயம், உயிருள்ள உறவுகள்னு சொல்லக்கூடிய நம்மை சார்ந்த உறவினர்களுக்கு நம்ம எதையெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறது முக்கியமான விஷயங்கள்.
நபர்கள் உறவுகள்னு சொல்லக்கூடிய
கேது சர்ப்ப கிரகம். நம்மை சுற்றியுள்ள நபர்களிடமிருந்து கேது தசாபுக்தி காலகட்டங்களில் கடன் வாங்கவோ கடன் கொடுக்கவோ நம்ம கூடாது. பொதுவாக கொடுக்கக்கூடிய அமைப்புகள் என்பது கர்ம பலனின் அடிப்படையில் செயல்படுவதனால உங்களிலிருந்து பணம் வெளியில் போகும்போது அதை நீங்கள் கண்டுக்க வேணாம். ஆனால் பணம் கொடுத்துட்டு ஏமாறக்கூடிய நிலைகள் அதிகம் ஏற்படும் என்ற அமைப்பில் யாருக்கும் கடன் கொடுக்காமல் அந்த காலத்தை கடத்தி விடுவது, கடன் பெறாமல் காலத்தை கடத்துவது தான் மிகப்பெற மிகச்சிறந்த விஷயமாக இருக்கும். ஏனென்றால் கடன் மூலமாகத்தான் பிரச்சனை துவங்கி கேது மன உளைச்சலை கொடுப்பார். கேது என்பது இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரி காமிச்சு உங்களுக்கான கர்ம பலனை கண்ணில் மறைத்து உங்களுக்கான துன்புறுத்தல்களையும் அச்சத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு.
இந்த காலகட்டத்தில் புதிய தொழிலுக்கு முதலீடு செய்யாதீங்க.